இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேலையா, ஐயல் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரப்பொழுதே மனதுக்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் கோவில் காளை
அந்த காளையை அடக்கிய தீர்வோர் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டம் திருவாரூர் துறாவதி அம்மன் துறையோடு
15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது ஏன்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டம் திருவாரூர் துறாயம்மன் துணையோடு
15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு காஞ்சிபுரம் குழுவில் நடத்துகின்ற மனோஞ்ச நிகழ்ச்சியை பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாக வருது, வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு கொண்ட 9 கழுகுகளா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மல்லடி கைதேக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஊக்க வருது. வெற்றி வரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
சிறப்பான வீரர்களா?
இறுதி சுற்று சோழ சீட்டிகளை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துகிற சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஊக்க வருது. வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு இத்தோடு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது இனிதே நிறைவடைகிறது.
பரிசில் வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு இந்த நிறுவனத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே முத்துராமண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே இங்க.
மற்றும் காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையில் சமூக வலைதள யூடியூப்பில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் சார்ந்த PK Media அன்பு உறவுகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே சிறப்பு முத்துராமன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அண்ணன் வல்லாளப்பட்டி முத்துப்பாண்டி புதுமாப்பிள்ளை அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். காலையிலிருந்து மஞ்சு வீட்டை கண்டுகளித்த
முத்துராமணி பயிலுங்க.
அண்ணா லைவ் ஆஃப் பண்ணுங்கண்ணே. அண்ணா லைவ் கட் பண்ண. அண்ணா லைவ் கட் பண்ண.
இந்த சிறந்த காலை சிறந்த வீரருக்கு எதை கொடுக்கணுமான அதை மட்டும்.
குழுக்கள் குழுக்கள் வளர்க்கலாம் அதை.
அண்ணே முத்துராமன் இருக்காப்லையா?